எனது அன்பு நேயர்களே வணக்கம். Divine Dive Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கும்பராசி அன்பர்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்குவது என்பது ஒரு அற்புத நிலை. ஜென்மச்சனியில் காலத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு பணப்பையை நிறைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய குருவினுடைய அந்த அற்புத நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் இருப்பதும், அங்கு உங்களுக்கு யோகத்தை நிறைத்து தரக்கூடிய சுக்கிரன் இணைந்து உங்களுடைய ராசியிலேயே இணைந்து ஒரு அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த புத்தாண்டு துவங்குகிறது. இன்றைய நாள் ராசி பலன் மிக அற்புதம். பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. January ஒன்று, இது குரோதி வருஷத்தைய மார்கழி மாதம், மார்கழி மாதத்தில் பதினேழாம் நாளாக இது அமைகிறது. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. இது ஒரு சுப யோக சுப நாளாக இருக்கிறது. மாலை வேளையிலே சந்திர தரிசனம் அற்புதம். சந்திர தரிசனம் காண்பது மூலமாக கணவன் மனைவி வழியிலே ஏதேனும் சிக்கல் ஒன்றாக இருந்தும் கூட மனதளவிலே ஏதோ ஒரு கலக்கம் இருந்தாலும் அது தீர்ந்து ஒரு சுமூக அமைப்பையும் சந்தோஷத்தையும் தரும். நிச்சயமாக சூரியன் இருக்கக்கூடிய நிலை அற்புத சந்தோஷத்தை தரும். புதன் மற்றும் சந்திரனுடைய நிலைகளில குடும்பத்தோடு எங்கேனும் ஒரு அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய சிறு தொலைவில் இருக்கக்கூடிய குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயில்களுக்கோ சென்று தெய்வத்தை வணங்கி வருவதற்கான வாய்ப்பை இந்த நாள் தரும். அது மட்டுமல்ல, இந்த நாள் மகாலட்சுமி கடாட்சத்தை உங்களுக்கு நிறைக்கிறது. காரணம், ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கிறார். நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்றும் இருக்கிறார். அந்த நீச்ச வக்ர செவ்வாயினுடைய அந்த பார்வை பலம் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் மீது இருக்கும்போது சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. எப்போதும் போல் சொல்வதுதான், ராகு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது கைப்பணத்தை உயர்த்தவும் செய்வார், திடீரென்று கரைக்கவும் செய்வார். மற்றவர்களுக்காக வீண் ஆடம்பர செலவுகள் செய்தாலோ அல்லது நாம் தான் பலசாலி என்று வாய் வார்த்தைகளை வீரமாக போட்டாலோ அங்கு சிக்கல் ஏற்படும். அதிலே கவனமாக இருங்கள். உங்களுடைய குடும்பத்திற்கு ஏதேனும் செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த நாள் உங்களுக்கு தரும். வாழ்க்கை துணையோடு இனிய நாளாக இது அமைத்துக் கொள்வதற்கு அற்புதங்களை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கிறது. ஐந்தாம் இடமான அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியான புதன் குருவினுடைய பார்வை பெற்று பத்தில இருக்கிறார். ஆகையினாலே உங்களுடைய குழந்தைகள் நல்லது செய்தால் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றதாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லவையற்று தேவையில்லாமல் செலவு செய்தீர்கள் என்றால் தொழிலில் வந்த தனலாபத்தை வீண் விரய செலவாக செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே இந்த நாளிலே தேவையில்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேகமாக செல்லக்கூடிய வாகனங்களை வாங்கி தருவதை தவிர்ப்பது நல்லது. காரணம் இல்லை என்றால் ஏதேனும் ஒரு வீண் விரய செலவாக ஆகிவிடும். இது நாள் வரை ஏதேனும் மனதிலே ஒரு கலக்கம் இருக்கிறது, உங்களுடைய செயல்பாடுகளின் காரணமாக உங்களுக்கே சிக்கல் வந்திருக்கிறது என்றால் இந்த நாளிலே அதை சீர்திருத்தி செய்யும் போது இரண்டாம் இடத்தில் ராகு சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். ஆகையினாலே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய ராகு ஒரு சீர்திருத்தத்தின் மூலமாக லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு தருவார். ஏதேனும் ஒரு காரணத்திற்காக வீட்டிலிருந்து வெகு தொலைவிலே வேலைக்கோ படிப்போ இந்த விஷயத்துல இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய நட்பு உறவுகள் அங்கு இருக்கக்கூடியவர்கள் மூலமாக ஏதேனும் பணத்தை விரயம் செய்யக்கூடிய, அவர்களோடு சென்று உலாவக்கூடிய, சுற்றி வீண் செலவுகள் செய்திருக்கிறீர்கள் என்றால் அதை உடனடியாக நிறுத்த வேண்டிய நாளாகவும் இது இருக்கும். உங்களுடைய குடும்பத்தின் மீது உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், அதை கவனமாக வையுங்கள். அதேபோல் காதல் விஷயத்திலே தேவையில்லாத சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத காதல் நிலைகளிலே உங்களுடைய மனம் லயிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதிலிருந்து புறம் அதிலிருந்து இப்போது வெளிவருவதற்கான வாய்ப்பை தேடுங்கள். எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வெற்றியை தடுக்கிறதோ பறிக்கிறதோ அதை நிச்சயமாக நீங்கள் இப்போது சீர் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த பிரச்சனையிலுமே ஈடுபடாமல் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைக்கான விஷயங்கள் எல்லாம் தவிடுபடியாகக்கூடிய விஷயத்தை இன்று நீங்கள் காண முடியும். உங்களுக்கு நல்ல நிலை வரக்கூடிய அமைப்பை இந்த துவக்கம், இந்த வருடத்தினுடைய துவக்கம், இந்த மாதத்தினுடைய துவக்கம் January ஒன்று தருகிறது. வாழ்க்கை துணையோடு சரியான அணுகுமுறை, அதாவது அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து நீங்கள் இந்த நாளை பார்க்கும்போது நிச்சயமாக மன மகிழ்ச்சி என்பது அற்புதமான நிலைகளில் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில கேது அவர் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால ஏதேனும் ஆழ்ந்த டீப் சயின்ஸ் கல்வியில இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அது சார்ந்த ஒரு நல்ல விஷயம் என்பது உங்களுக்கு இன்று கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பொதுவிலே ஒரு சுப விரயம் தரக்கூடிய நல்ல ஒரு விஷயம், ஏதேனும் ஒரு தான தர்மம் பண்ண செய்ய முடியும் என்றால் தேவையானவர்களுக்கு ஏதேனும் ஒரு எளிய பொருளை வாங்கி தருவதோ உதவி செய்வதோ மேலும் உங்களுக்கு நல்லருளை தரும். இந்த நாள் மிக இனிய நாளாக சுபயோக சுபதினத்திலே பூத்திருக்கும் ஒரு புத்தாண்டாக அமைகிறது. இறைவனுக்கான வழிபாடு என்றால் இந்த நாள் புதன்கிழமை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது, இல்லை என்றால் பெருமாள் கோயில்கள் சென்ற இருந்தாலும் கூட அங்கு சென்று மாலை வேளையிலே வழிபாடு செய்வது மேலும் வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு விரிவுபடுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.